இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மினி விளாக் என்னென்னா, நீங்களே கெஸ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து திற்பரப்பு ஃபால்ஸுடைய ஒரு மினி விளாக் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து நிறைய புல்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சன்செட் ஆகக்கூடிய டைம் வந்து இது சன்செட் ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் ஆறு மணி ஆக போகுது. இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஃபால்ஸு அந்த நீர் உள்ளக்கூடிய இதை அடைச்சிருவாங்க. ஏன்னா அணைக்கட்டுலேருந்து சேமித்து வைக்கப்பட்டிருக்கிற நீரானது ஆறு மணி வரைக்கும் திறந்துடுவாங்க, அப்புறம் அடைச்சிருவாங்க. ஸோ நம்ம அப்படியே நம்ம போயிட்டு இருக்கிறோம் கீழே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஏன்னா ஸ்டெப்ஸில் இறங்கி தான் போகணும். சிறு சிறுவர்களை குழந்தைகளை கூட்டுரும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்கள வந்து இந்த இடத்துல வந்து கூட்டு வரணும். இதில் எழுதி போட்டிருப்பாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்லாம், நம்ம அதை படித்து பார்க்கலாம். ஸோ கட்டண கழிப்பிடம் எல்லாமே ஸ்பெசிஃபிக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இங்கே உள்ள நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக குளிக்கக்கூடிய வசதிகள் இருக்கும். நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். சிறு குழந்தைகளை வந்து கூட்டு வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணணும், பத்திரமா கூட்டு வரணும். இதான் அந்த ஃபால்ஸுடைய தூரத்தில் எடுத்த விழாகு. ஸோ கண்டிப்பாக பார்க்குறதுக்கு ஒரு அருமையான பிளேஸ் இது, Thirparappu falls. Okay friends, thank you. We can meet in another video. நன்றி.